நான் ஒரே ஒரு வேத வசனத்தை, ஒரு சின்ன பகுதியை நான் வாசித்து உங்களோடு நான் ஒரு சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9 முதல் 10 வசனங்கள். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். இந்த பைபிள்லேயே வந்து ஒரு கேரக்டருக்கு வந்து the shortest space given in the Bible for history வந்து யாபேஸ் தான், ஜேபஸ். கரெக்டாக 3 வசனத்தில் அவனுடைய என்டையர் ஹிஸ்ட்ரியை பைபிள் எழுதிருச்சு. அதுக்கப்புறம் அவனை பற்றி டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. அதுக்கு முன்னாலே அவனை பற்றி பெரிய இன்ட்ரடக்ஷன் கிடையாது. அதுக்கப்புறமாகவும் அவனை பற்றி அதிகமாக பேசலை. வெறும் மூணே மூணு வசனத்தில் வந்து அவனுடைய என்டையர் லைஃப் ஸ்பேனை வந்து ஆண்டவர் வந்து அப்படியே சுருக்கி எழுதிட்டார். நான் நினைக்கிறேன் பைபிள் கேரக்டர்ஸில் ஷார்ட்டஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் அக்கௌண்ட் வந்து ஜேபஸ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த பேசேஜை படிக்கும்போது எனக்கு சில அதிர்ச்சியான காரியங்கள் எனக்கு காத்திருந்தது. நான் வந்து இதில் ரொம்ப என்னை கவர்ந்த காரியம் என்னென்னா அவனுடைய நேம். முதலாவது his name, அவனுடைய பெயர் தான் என்னை ரொம்ப அதிகமாக கவர்ந்தது. அவனுக்கு ஒரு பேர் வைத்தாங்களோ அவங்க அம்மா, என்ன பேருன்னு சொன்னால் யாபேஸ் அல்லது இங்கிலீஷில் ஜேபஸ் அப்படின்னு பேர் வைத்தாங்க. நான் நினைக்கிறேன் பேரண்ட்ஸ் வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்குற முதலாவது கிஃப்ட் என்னன்னு சொன்னால் அந்த கிஃப்ட் ஆஃப் அ நேம், பேர் தான். பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து அந்த பேருக்காக சண்டைலாம் போடுறவங்க இருக்காங்க. அப்பா சொல்லுவார், எங்கள் தாத்தா பேர் அதில் போடு அப்படின்வார். நான் என் பேர் ஜேல ஆரம்பித்தா என் பையன் பேர் ஜேன்னு இருக்கணும் அப்படின்வார். அப்படி தான் ஆரம்பிக்கணும். அவனே ஒய்ஃப் என்ன, நீங்கள் உங்கள் பேரை மட்டும் வச்சுக்கிறீங்க, நான் தான் 9 மாதம் கஷ்டப்பட்டு நான் என் பிள்ளையை பெறுறேன், உங்கள் பேர் ஜேஆர் இருந்தால் அதை நீங்கள் உங்களோடய வச்சுக்கிடுங்க, என் பேர் வந்து க்யூவில் ஆரம்பிக்குது, நான் க்யூவில் தான் என்ன பண்ணுவேன் என் பிள்ளைக்கு பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறவங்க இருக்கிறாங்க. அப்போ பேரை வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்ப்பாங்க. See, name is very important for a person. ஒரு ஆளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, ஒரு ஆளுக்கு வேல்யூ கொடுக்கறது, ஒரு ஆளை வந்து சமுதாயத்தில் ஒரு நபராக நிற்க வைக்கிறது என்னன்னு சொன்னால் அவங்க name, their name is very very important. இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பேர் வச்சாங்களாம். என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பேர்? சாரோ, பெயின், துக்கம் அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா வேதனை அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு பேர் வச்சாங்க. சில தடவை பார்த்தீங்கன்னா சில பேர் எவ்வளோ ஃபன்னியாலாம் பேர் வைக்கிறத பார்த்துருக்கீங்களா?
அறிவே இருக்காது, ஆனால் பேர் என்ன அறிவழகன் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க இல்லை, அப்படி வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை வந்து கருப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கிறது தப்பாக இல்லை, கருப்பாக இருக்கும், ஆனால் நிலா அப்படின்னு பேர் வைப்பாங்க. அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இல்லை. அப்புறமா குள்ளமாக இருந்தால் அதுக்கு வந்து வேறு மாதிரி உயரமாக இருக்கிற மாதிரி பேர் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர். ஆனால் என்ன பேர் வச்சாலும் தங்கள் பிள்ளைகளுக்கு பேர் வைக்கும் போது உலகமே அதை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த பேரை சூஸ் பண்ணி வைப்பாங்க. ரொம்ப அதை முக்கியத்துவம் கொடுத்து அந்த பேரை வந்து கண்டிப்பாக யாரும் கிண்டல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசித்து பேர் வைப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாடர்னாக பேர் வைக்கிறாங்க, அது வந்து வாயில் கூட என்ன பண்ண மாட்டேங்குது, நுழைய மாட்டேங்குது. அந்த மாதிரி இங்கிலீஷ் நேம்ஸாக அப்படி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணிலாம் என்ன பண்ணுறாங்க, வைக்கிறாங்க. சில பேர் புதுசாக இன்வென்ட் பண்ணுறாங்க, இது வரைக்கும் காதுலேயே கேட்காத பேரெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் எப்படியாவது தங்க பிள்ளைங்களுக்கு பெஸ்ட் நேமை வைக்கணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னார், என் பையனுக்கு வந்து இந்த பேர் வைக்கிறேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அம்மா அவர் என்ன சொன்னார்னா, அது ஸ்பெல்லிங் என்னன்னு தெரியல, நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஸ்பெல்லிங் என்கிட்ட வாங்கினார். அப்போ நான் நினச்சேன், அவருக்கு அந்த பிள்ளைக்கு வந்து ஸ்பெல்லிங் கூட எழுதுறதுக்கு என்ன பண்ணலை, தெரியலை. ஆனால் அவர் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் நேம் வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா ஸ்பெல்லிங் எழுதி வாங்கினார். சில பேர் என்கிட்ட சொல்கிறத கேட்டிருக்கேன், நீங்கள் நல்ல ஜோமனி என் பிள்ளைக்கு ஒரு பேர் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்போது இதுக்காக ஜோம் பண்ணுறவங்க பேரெல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப யோசித்து வைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் உங்கள் பேரை பற்றி ரொம்ப பெருமைப்படுறவங்களாம் இருக்கிறீங்க. அந்த பேரை யாராவது மிஸ்யூஸ் பண்ணிட்டாலே நம்மளுக்கு பயங்கரமான கோவம் வரும். அந்த பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து சப்போஸ் தங்கள் பேர் வந்து தப்பாக வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி அது மாற்றுறது கூட என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரை பண்ணுவாங்க. நான் ஒரு முறை மலேசியாவுக்கு போயிருந்தேன். அப்போ நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து மலேசியாவுக்கு நான் போகிறேன். ஆன் the வே மலேசியாவில் வந்து ஒரு மீட்டிங்கில் நான் பேசணும். அப்போது மலேசியாவில் வந்து ஒருத்தர் என்னை ரிசீவ் பண்ண போகிறாரு. அப்போ வந்து அந்த ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒருத்தருடைய பிரதர் வந்து மலேசியாவில் என்னை ரிசீவ் பண்ண போகிறார் ஏர்போர்ட்டில். அப்போ அவர் சொன்னார், என்னுடைய பிரதர் அங்கே இருக்கார், நீங்கள் அவர் என்ன பண்ணுங்கன்னா அவர் வந்து உங்களை ரிசீவ் பண்ணுவார் அப்படின்னு. அப்போ அவர் பேர் என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், மிஸ்டர் ஆண்டி அப்படின்னு சொன்னார். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கே, பரவாயில்ல பேர், தமிழியன் தானே? ஆமாம்மா தமிழியன் தான். ஆமாம், ஆண்டின்னு பேர் வச்சுருக்கீங்களா, ஆண்டினா முனி ஆண்டி அப்படின்னு. அப்போது அந்த பேர் அவர் முனியாண்டின்னு சொன்னால் எல்லாம் தப்பாக மாதிரி கேவலமாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்னவா மாற்றிட்டார் அதை? கரெக்ட் தான். ஆக்சுவலாக பார்த்தா முனி அண்ட் ஆண்டி is Muni ஆண்டியா. அப்போ அவர் வந்து ஆண்டி அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி பேர் வந்து ஏதாவது கொஞ்சம் யாராவது சிரிச்சிருவாங்க அப்படின்னா அந்த பேரில் பாதியோ முக்காலோ காலோ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை மட்டும் சொல்லி அந்த பேரை வந்து கேட்டு யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, சிரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். அப்போது இதை மறக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் யாராவது முனி ஆண்டின்னு சொன்னால் மறக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ மிஸ்டர் ஆண்டி. அப்போ இந்த மாதிரி பேர்களுக்கு வந்து ரொம்ப என்ன பண்ணுவோம், நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் அந்த பையனை பாருங்க, இந்த பையனுக்கு வந்து ஒரு பேர் வச்சாங்க. என்ன பேர்னா துக்கம் அப்படின்னு பேர் வச்சாங்க. இதை படிக்கும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பொதுவாகவே ஒருவனை பெருமைப்படுத்துகிற பேரை தான் நம்ம வைப்போம். ஆனால் இந்த பிள்ளைக்கோ அந்த பிள்ளைய வந்து ரொம்ப வாழ்நாளெல்லாம் வந்து அந்த பிள்ளை அந்த பேரை மறக்க முடியாதபடி மாற்ற முடியாதபடி ஒரு பேரை வச்சாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், வேதம் சொல்லுகிறது, அந்த அம்மா சொன்னாங்களாம், அந்த பிள்ளையை நான் வேதனையோடு நான் பெற்றேன், அதனால் அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணுவேன்னு சொன்னால் யாபேஸ், ஜேபஸ் அப்படின்ற பேர் நான் வைப்பேன். ஜேபஸ் மீன்ஸ் சாரோ. இந்த உலகத்தில் வந்து வேதனையெல்லாம் பிள்ளை பெறுறவங்க யார் இருக்கா சொல்லு பார்ப்போம். Every mother goes through pain before they bring forth a child. ஒரு பிள்ளையை வந்து பெற்றெடுக்கும்போது எல்லா தாய்மாருமே என்ன பண்ணுவாங்கன்னா வேதனையோடு தான் பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அது பெறும்போது வேதனையாக இருந்தால் கூட பிள்ளை பெற்ற உடனே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த வேதனையெல்லாம் மறந்துட்டு அந்த பிள்ளையை பார்த்து ஸ்மைல் பண்ண ஆரம்பிப்பாங்க. எத்தனையோ மணி நேரம் வந்து ப்ரெக்னன்சியில் வந்து டெலிவரியில் கஷ்டப்படுறவங்க கூட பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே அவங்க கண்ணீர் என்ன பண்ணிடும்னா ஸ்டாப் ஆகிடும். அவங்க வந்து என் பிள்ளை எங்கே, என் பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை பார்த்து இவ்வளோ வேதனை கொடுத்தியே அப்படின்னு அலற மாட்டாங்க. அந்த பிள்ளையை ரெண்டு போட போட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்கல்ல, நல்லா கிள்ளு கிள்ளுன்னு கிள்ளி விட்டு இப்படி வேதனை கொடுத்தியே அப்படின்னு no, they just forget their sorrows. அதுவும் பாருங்கள், இந்தியன் கான்டெக்ஸ்டில் இதை யோசிக்கும் போது இது வந்து எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சுது. நம்ம ஊரில் உங்களுக்கு தெரியும், ஆம்பளை பிள்ளை பிறந்தா அப்பா அம்மாவுக்கு வந்து டபுள் ஹாப்பினஸ் ஆகிடுதுல. நம்ம ஊரில் இன்னும் கூட அந்த ஸ்டிக்மா இருக்குது. பெண் பிள்ளைகள் பிறந்தால் வந்து ரொம்ப துக்கமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வந்து there are some places, சில இடத்தெல்லாம் இருக்குது, கொல்லிமலை மாதிரி இடங்கள்லாம் இருக்குது, சேலம் தாண்டி அந்த மாதிரி இடங்கள்லாம் பெண் பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு அவங்க பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிள்ளை இன்ஸ்டண்ட்டாக கொன்று போடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது நடக்குது. டில் டுடே இந்தியாவில் நிறைய இடத்துல தே கில். இன்னைக்கு பேப்பரில் போட்டிருந்துச்சு, சம்வேர் இன் காஷ்மீரோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிள்ளை பிறந்துச்சு. அது கேர்ள் பேபி. பிறந்த உடனே ஃபஸ்ட் சைல்டு அவங்க வீட்டில் கேர்ள் பேபி பிறந்துச்சு. பிறந்த உடனே அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளைக்கு விலை பேசி விற்றுட்டாங்க. 80,000 ருபீஸ்க்கு தங்களுடைய பெண் குழந்தைய விட்டுட்டாங்க. அதுக்கு நம்ம நாட்டில் இன்னும் இது என்ன பண்ணுது, இந்த கொடுமைகள் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம சர்ச்சில் கூட நிறைய பிள்ளைங்களாம் பிறக்குது. அப்போ அந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு இந்த 9th மந்தில் வந்து ஒரு ப்ரேயர் மீட்டிங் வைப்பாங்க. எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு சாப்பாடெலாம் போட்டு அது ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்போது நாங்கள் போய் ப்ரேயர் பண்ணுவோம். 9th மந்தில் வந்து நல்லா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணுவோம். 11 months ஆகிடும், ஃபோனே வராது.
பிள்ளை பிறந்துச்சா இல்லையா, என்ன ஆச்சு, பிள்ளை ஆவியா போயிடுச்சா, ஒன்றுமே you don't know what is the news. அப்போ நம்ம வந்து என்ன பிரதர் குழந்தை பிறந்துச்சா இல்லையா, ஆ பிறந்துருச்சு, அவர் சொல்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு. அதே இது ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்து வச்சுடுங்களேன், காலைல 3 மணிக்கு ஃபோன் அடிப்பார், அப்படியே கண்ணீரோடு அப்படியே ஃபோனில் அப்படியே சொல்லுவார், பிரதர் thank you, உங்கள் ப்ரேயர்ஸ்க்காக ரொம்ப நன்றி, என் ஒய்ஃபுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு. என்ன இந்த நேரத்துக்கு? இல்லை ஆம்பளை பையன் பிறந்துருச்சு. அப்பவுமே தெரியும். இப்போ அந்த சத்தத்தை கேட்கும்போதே it's a boy child. Indian கான்டெக்ஸ்டில் யோசித்து பார்த்தா கூட, அல்லது அன்றைக்குள்ள கான்டெக்ஸ்டில் யோசித்து பார்த்தா கூட, பையன் அப்படின்றது வந்து ஒரு ஸ்பெஷல் பிளெஸ்ஸிங்காக அன்றைக்கி பார்த்த ஒரு காலம். ஆனால் கூட ஒரு பையனாக அவன் பிறந்தா கூட அவனுக்கு என்ன ஒரு பிராண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னால், your sorrow, நீ ஒரு துக்கம் அப்படின்னு சொல்லி அவன் மேலே ஒரு ஸ்டாம்பை குத்துனாங்க. ஏன் இந்த ஸ்டாம்ப் அவன் மேலே குத்துனாங்க நான் யோசித்து பார்த்தேன். அந்த பையன் வந்து உண்மையாக சொல்லப்போனால் அவன் எந்த தப்பும் பண்ணலை இல்லை. ஒரு அப்பா அம்மாவுக்கு பிள்ளை பிறக்குதுன்னா அது யார் பண்ண தப்பு? பிள்ளை பண்ண தப்பா? பிள்ளையை பெறணும்னு டிசைட் பண்ணது யார்? பெற்றோர். ஆனால் அவள் வந்து டெலிவரி பண்ணும்போது கொஞ்ச நேரம் அவளுக்கு வந்த வேதனையினால பெர்மனண்ட்டாகவே என்ன பண்ணான்னா அந்த பிள்ளையின் மேலே ஒரு பிராண்டை முத்திரையை குத்திட்டா. அவன் பேர் துக்கம் அப்படின்னு இருக்கும். பைபிளில் இன்னொரு சம்பவம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே ஜெனசிஸில் வாசித்தீங்கன்னா ஜேக்கப்புடைய ஒய்ஃப் ரேச்சலுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த பிள்ளை பிறக்கும்போது பயங்கரமான வேதனை, அந்த அம்மாவால் வேதனையை தாங்கவே முடியல. அந்த வேதனையிலேயே அந்த அம்மா செத்து போயிட்டாங்க. குழந்தை பிறந்த உடனே she died. ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த பிள்ளைக்கு வந்து பெனோனி அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்படின்னு அர்த்தம்னா சாரோ அப்படின்னு அர்த்தம், பெனோனி. ஆனால் அந்த அம்மாவே செத்து போயிட்டா கூட அந்த அப்பாவால் அந்த பேரை வைக்கிறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை. அவர் என்ன பண்ணாருன்னா உடனே பேரை மாற்றி விட்டார். பெனோனின்னு வேணாம், பெஞ்சமின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னார். பெஞ்சமின்னா son of my right hand, என் வலது கரத்தினுடைய பலன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த பையனால் அம்மாவே செத்து போயிட்டா கூட அந்த பழியை யார் மேலே போடக்கூடாதுன்னு அப்பா நினச்சாரு? பையன் மேலே போடக்கூடாதுன்னு அப்பா நினச்சார். ஆனால் ஜேபஸை பார்த்தீங்கன்னா இவன் செய்யாத ஒரு தப்பை வந்து அவன் மேலே முத்திரை குத்துனாங்க. கொஞ்ச நேரம் இவனால் உண்டான ஒரு வேதனையை அவன் வருங்காலமாகவே மாற்றினாங்க. பாருங்க, sometimes life can be like this. நம்ம என்னைக்கோ பண்ண ஒரு தப்பை வச்சு சில வேளையில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம மேலே ஒரு முத்திரை குத்திடுவாங்க. You are good for nothing, you are bad, you are wicked, you are stupid, you are useless.
Some people do that. வாழ்க்கையில் என்றைக்கும் நம்ம செஞ்ச ஒரு தப்பு, என்றைக்கும் நடந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை வந்து நம்முடைய ஹிஸ்ட்ரியாகவே மாற்றுறதுக்கு சில பேர் நம்ம வாழ்க்கையில் முயற்சி பண்ணலாம். இந்த ஜேபஸுடைய ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா அவன் அப்படி தான் மாறிட்டான். உண்மையாக சொல்லப்போனால் அவனால் வந்த வேதனையை வந்து அவனுக்கு கூட ஞாபகம் இல்லை. நம்ம தான் நம்ம அம்மாவுக்கு வேதனை கொடுத்தோன்னு கூட அவனுக்கே தெரியாது. ஒருவேளை அவனே தப்பே பண்ணியிருந்தா கூட அந்த தப்பு கூட அவனுக்கே என்ன இல்லை, ஞாபகம் இல்லை. அவன் ஒரு சின்ன வயசில் செய்த ஒரு சின்ன காரியத்துக்கு அவனால் உண்டான வேதனைக்கு வந்து அவன் மேலே he was branded, he was branded. அவன் செய்யாத தவறுக்கு அவன் மேலே பழி சுமத்தப்பட்டு அவனுக்கு ஒரு பேர் கொடுக்கப்பட்டது. நான் என்ன சொல்ல நினைப்பேன், யாராவது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிக்நேம் கொடுத்து நம்ம ஸ்கூலில் கூப்பிட்டா நம்ம அவங்களுக்கு என்ன பூச்செண்டு கொடுத்து வாழ்த்துவோமா? நம்ம பேரை கொஞ்சம் மிஸ்பெல் பண்ணி கொஞ்சம் மாற்றி அப்படி சொன்னால் கூட நம்மளால் அதை என்ன பண்ண முடியாது, தாங்கிக் கொள்ளவே முடியாது. நம்மளுடைய உருவத்தை வச்சோ நம்முடைய எதையாவது ஒன்றை வச்சோ யாராவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பேர் சொல்லிட்டாங்கன்னா நமக்கு அந்த நாளெல்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? கோபமாக இருக்கும், மனசெல்லாம் ரொம்ப புண்பட்டதாக இருக்கும். ஒன்றும் இல்லை, யாரையாவது ஒருத்தரை பார்த்து கண்ணாடி அப்படின்னு கூப்பிட்டாலே அவனுக்கு எவ்வளோ கோவம் இருக்கும், கண்ணாடி தான் போட்டிருப்பான். ஆனால் வந்து கண்ணாடி அப்படின்னு கூப்பிட்டா அது எப்படி என்னை கண்ணாடின்னு கூப்பிடுவ அப்படின்னு சொல்லி. ஒரு முறை ஒரு யூத் மீட்டிங்கில் ஒரு பையன் வந்திருந்தான். அப்போ அவர் பேசின ஒரு புது ஆள், அவருக்கு யாருன்னே தெரியல. அந்த பச்சை சட்டை எழுந்துச்சு வா அப்படின்னாரு. நானும் அவன் எழுந்துச்சு வருவான்னு பார்த்தா நேரம் எழுந்துச்சு வெளியே போயிட்டான் அப்படியே. He was so offended. அவனுக்கு அந்த பச்சை சட்டைன்னு சொல்லி சொன்னது அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? He got very offended. இன்னும் பச்சை சட்டைன்னு சொன்னால் கொஞ்சம் 2-3 பேர் சிரிச்சாங்க, அவ்வளோதான். அவனால் அதை தாங்கவே முடியல. He just walked out of the meeting. அப்போ நான் நினச்சி பார்த்தேன், ஒரு செகண்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு யாராவது ஒருத்தர் வந்து நம்ம பேரை வந்து மாற்றி சொல்லி புனை பெயர் சொன்னாலே நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. வாழ்நாள் எல்லாம் எல்லாரும் பார்த்து நீ துக்கம் துக்கம் துக்கம்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்கள், எப்படி இருக்கும்? ஜேபஸுடைய லைஃப் அப்படி தான் மாறிச்சு தெரியுமா? A very pathetic life. அவன் செய்யாத தப்பு, அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை வந்து அவனோட டெஸ்டினியாக அவங்க ஃபேமிலி மாற்றுச்சு. உன் பேரே துக்கம்தான், உன்னால் இந்த குடும்பத்துக்கே சந்தோஷம் இல்லை. ஒரு நாள் ஒரு ஸ்கூல் மீட்டிங்கில் நான் போய் பேசி முடித்தோடனே one of the students, one of the girls came to me. அவன் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப கண்ணீரோடு என்கிட்ட ஜெபம் பண்ணான். அப்போ சொன்னால், அங்கிள் எனக்காக நீங்கள் தயவுசெய்து ப்ரேயர் பண்ணுங்கள், கடவுள் என்னை ப்ளஸ் பண்ணணும்னு ப்ரேயர் பண்ணா. சொன்னால், I surely pray, அதுக்கேமா அப்படி அழுகுற அப்படின்னு. அவ சொன்னால், எங்கள் வீட்டில் வந்து எத்தனையோ வருஷமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பிறந்ததே தரித்திரம்தான், நீ என்னைக்கு பிறந்தியோ அன்னையிலேருந்து இந்த குடும்பமே தரித்திரமாக மாறிடுச்சு, நாங்கள் வந்து கடன்காரங்களாக மாறிட்டோம், நாங்கள் வீட்டை விற்றுட்டோம், நீ பிறந்த நேரமே சரியில்லை, நீ எதுக்கு உயிரோடு வாழ்கிறனே தெரில, இப்படியே என்ன பிரச்சனை வந்தாலும் என் மேலேயே இந்த பழியை திருப்பி திருப்பி திருப்பி, நான் பிறந்த நேரம் சரியில்லை, நான் பிறந்த விதம் சரியில்லை, நான் பிறந்ததுக்கே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன கடவுள் பிளஸ் பண்ணணும்னு ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், அப்போது என்றைக்கோ நடந்த ஒரு பிரச்சனையை வாழ்நாளெல்லாம் ஒருவர் மேலே வந்து பிராண்டாக கொடுத்தா அது எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு யோசித்து பாருங்கள். ஜேபஸ் அப்படின்ற பேர் இன்றைக்கி ரொம்ப டீசெண்டாக நமக்கு தெரிஞ்சால் கூட அது உண்மையான அர்த்தம் என்னதுதான்? துக்கம், சாரோ, பெயின். அந்த பிராண்டிங்கை அந்த பையன் மேலே அவங்க கொடுத்தாங்க. எனக்கு தெரியல இந்த மீட்டிங்கில் எத்தனை பேர் வந்து you are branded and blamed for something you have done. உலகம் வந்து பொதுவாகவே நம்ம செய்த நன்மைகளை வந்து கணக்கில் வைக்கவே வைக்காது. புகழ்ச்சியை வந்து ஒரு 2 நிமிஷம் சொல்லிட்டு நம்ம செய்த ஒரு தவறை நம்ம வாழ்நாளெல்லாம் சுட்டி காமிச்சிட்டே இருக்கோம். அதான் உலகம். நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன தப்பை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, they paste it on us as a label and a brand. நம்ம மேலே ஒரு பேரை வச்சு நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து கூப்பிட்டே இருப்பாங்க. நீ ஏதாவது ஒரு தப்பு ஒரு நாள் பண்ணியிருப்ப, அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உன்னை பார்க்கும் போதெல்லாம் அவன் திருட்டு பையன். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சின்ன காரியம் நீ செஞ்சிருப்ப, ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்ப, பட் அதுக்கு என்ன பேர் ஆயிரும்னு சொன்னால், நீ செஞ்ச தப்புக்கு மேலே ஒரு பெரிய பிராண்டை வந்து பார்க்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. சில வேளையில் சில ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மோட கூட இருந்தவங்க நம்முடைய வாழ்க்கையின் ரகசியங்களை நம்ம திறந்து அவங்ககிட்ட சொல்லியிருப்போம், மனம் திறந்து பேசியிருப்போம். ஆனால் சில வேளை என்ன பண்ணுவாங்கன்னா, அதையே என்ன ஆக்கிடுவாங்கன்னா ஒரு பிராண்டாக மாற்றிடுவாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுவாங்க, இதோ அந்த பொண்ணை நம்பவே நம்பாத, அவ மோசமானவ, அவளை பற்றி எல்லா கதையும் எனக்கு தெரியும், நான் அவங்கள்ட்ட இப்போ சொல்ல மாட்டேன், அப்புறமா உனக்கு சொல்கிறேன், but you know be careful with that girl அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அவள் என்ன சொல்லியிருப்பான்னா, அந்த ஸ்டோரி வந்து நடந்து 10 வருஷம் ஆயிருக்கும், 10 இயர்ஸ் ஆயிருக்கும். ஆனால் இவங்க திருப்பி புதுசாக நியூ ஸ்டோரி மூவியே எடுப்பாங்க. இப்போ புதுசாக என்ன they start it, இன்னும் கதை வசனத்துலேருந்து பேக்ரவுண்ட்லேருந்து கேரக்டர் ஸ்டடிலேருந்து எல்லாம் எடுத்து அந்த பொண்ணை நீ நம்பாத, மோசமானவ. இதுதான் உலகம். ஜேபஸோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா, அவன் பிறந்த போது அவங்க அம்மாவுக்கு நடந்த ஒரு சின்ன வேதனையை வச்சுட்டு அவன் அது பிராண்டாகவே மாற்றிட்டாங்க. They change it as his life. அவன் கடைசி வரைக்கும் அவன் பேரை மாற்ற முடியாதபடி துக்கம் துக்கம் துக்கம்ன்றது நிக்நேம் இல்லை, it was his original name. அவன் பேராகவே அவனை மாற்றிட்டாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.